தொல்காப்பியனுடைய கவிதை நயம் என்ற ஒரு அழகியலை பற்றி பார்க்கலாம். தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலில் கவிதை பண்பு கொண்ட அழகியலா என்று நாம் சந்தேகப்படலாம். இலக்கண நூற்பாவை கூறுமிடத்திலே கவிதையினுடைய அழகியல் கூறுகளான எதுகை, மோனை, முரண் இவையெல்லாம் தொல்காப்பியத்தால் இருக்கிறது, தொல்காப்பியரால் கூற முடிகிறது. உதாரணமாக லலமுன் யவாம் என்று கூறியிருக்கலாம். அதாவது லா லா இதுக்கு அப்புறம் யா வா வரும். அதாவது லாவுக்கு முன்னாடியும் யா வரும் வா வரும், லாவுக்கு முன்னாடியும் யா வரும் வா வரும். உதாரணத்துக்கு கொள் யானை, லாவுக்கு முன்னாடி யா வருது. வெள் யாழ், இல்லுக்கு அடுத்து அழாவுக்கு முன்னாடி யா வருது. செல்வம், இல்லுக்கு அடுத்து அதான் லாவுக்கு அடுத்து வா வருது. கள்வன், இல்லுக்கு அடுத்து வா வருது. இதை சொல்ல வந்தவர் லலமுன் யவான்னு சொல்லியிருக்கலாம்ல, ஆனால் லலகான் முன்னர் எவ்வுன் தோன்றும் என்று ஒரு அடிக்குள்ளேயே மோனை அமைக்கிறார். இடைப்படில் குறுகும் இடனுமாறுண்டே என்று அடுத்த நூற்பால் பாடுகிறார். இதில் பார்த்தீங்கன்னா இடைப்படில் ஈ, இடனுமாறுண்டே ஈ என்ற ஒரு நூற்பாவில் மோனையால் பாடுகிறார். குன்றிசை மொழியின் நின்றிசை நிறைக்கும், குன்றிசை மொழிவையின் நின்றிசை நிறைக்கும் அப்படிங்கிறதுல குன் நின் என்று எதுகை அமைக்கிறார். குன்றிசை நின்றிசை என்று எதுகை அமைக்கிறார். மற்றொரு நூற்பாவில் பார்த்தீங்கன்னா பனி வழி போலவாம், வழி மழை போலவாம், மழை வெயில் போலவாம், வெயில் இருள் போலவாம் என்கிறார். இது மனப்பாடம் செய்வதற்கு எளிமையாக இருக்கிறது அல்லவா? அதே போல் இதில் ஒரு முரண் துடையும் அவர் அமைக்கிறார். என்ன அப்படின்னா, காற்றுக்கு முரண் மழை, வெயிலுக்கு முரண் இருள். அப்போ காற்றுக்கு முரண் மழை, வெயிலுக்கு முரண் இருள் என்று நாம் முரண்துடையாக எண்ணக்கூடிய வகையில் அவர் நூற்பாவை வைத்து அழகு சேர்க்கிறார். எனவே தொல்காப்பியம் என்பது ஒல்கா புகழ் கொண்டது. அவற்றில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐவக இலக்கணங்களையும் நூற்பாவால் சொன்ன தொல்காப்பியருக்கு ஒரு அழகியலாக அந்த ஒவ்வொரு நூற்பாவையையும் சாதாரணமாக சொல்லாமல் அதுவும் எதுகை, மோனை, முரண்துடையில் அமைத்திருப்பது தமிழுக்கு கிடைத்த ஒரு சிறப்பு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. அடுத்த ஒரு அழகியலை பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.